ஹாய் கைஸ், இந்த வீடியோ வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Because today என்னோடய பர்த்டே. நான் வந்து திருச்செந்தூர் அண்ட் குலசை இங்கேயுமே போயிட்டு ரொம்ப மன நிறைவாக வந்து வந்துட்டேன். ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நான் விலாகில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஏன் இந்த வீடியோனா, ஒரு ஃபிஃப்டி மெசேஜ் மேலே இருக்கும். என்னென்னா, உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது அண்ட் வந்து எனக்கு இந்த ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்ட்டு. அண்ட் ஆல்ரெடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்க வந்து அவ்வளோ ரிவ்யூங்க. எனக்கு இந்த பர்த்டே அதுவுமா இந்த ரிவ்யூ, இந்த ஆர்டர்ஸு, அப்புறம் வந்து இந்த யூடியூப்பில் வந்து உங்களோட வீடியோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு வந்து கேட்குறது அவ்வளோ நிறைவாக இருக்குது. இந்த இந்த பர்த்டேவை நான் மறக்கவே மாட்டேன் உண்மையிலே. ஸோ அந்த பெஸ்ட்டு ரிவ்யூ வந்து வந்திருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு வாய்ஸில் ரொம்ப க்யூட்டாக சொல்லியிருந்தாங்க. ஒரு டென் டைம்ஸ் வந்து நான் கேட்டுட்டேன். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு வந்து ரோல் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்டு அதாவது ஒருத்தங்க வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதை வந்து பாராட்டி சொல்கிறதுக்கே வந்து மனசு வேணும். ஸோ அதெல்லாம் இந்த காலத்துலலாம் ரொம்ப கம்மி. அந்த வகையில் நான் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர், என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்க, கிளைண்ட்ஸு, கஸ்டமர் எல்லாமே வந்து மனசார விஷும் பண்ணீங்க, வீடியோ நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ப்ராடக்ட் ஆர்டரும் கொடுத்தீங்க, ரிவ்யூவும் நல்லபடியாக கொடுத்தீங்க. எனிவே மனமார்ந்த நன்றிகள்ங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஷார்ட்டு தான். நாளைக்கு டீட்டெயில்டாக நிறைய நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். Thank you. சொல்ல மறந்துட்டேன் என்னென்னா, என்னோடய மெயின் எய்மே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டு ரெடி பண்ணுறதுல நம்ம வந்து பியூராக ரெடி பண்ணணும், நேச்சுரலாக ரெடி பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் வச்சு ரெடி பண்ணணுன்ட்டு. ஸோ அந்த வகையில் வந்து நான் உங்ககிட்ட நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், எனக்கு அதிகமான ப்ரா ப்ராஃபிட் வேணாம், அதிகமான இன்கமும் வேணாம். அதே மாதிரி என்னோடய ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வரும்போது பேக்கிங் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். லைக் வந்து ரொம்ப பிராண்டடாக அப்படி ரிச்சாக அப்படி இருக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ஒன்று ஒன்றும் தரமாக இருக்கும். ஸோ அது ஒன்று நான் வந்து சொல்ல விரும்பிக்கிறது. அண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இந்த நீங்கள் கொடுக்குற அமௌண்ட் எனக்கு அக்கௌண்ட்டில் க்ரிடிட்டடுன்னு வரும்னு பார்த்தீங்களா, அந்த சந்தோஷத்தை விட யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு வருஷம், அந்த சாரி ஒரு மாதம் தவமாக தவம் இருப்பேன், எப்போ வந்து யூஸ் பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போல்லாம் வந்து நான் ப்ரேயர் பண்ணணும், என்கிட்ட ப்ராடக்ட் வந்து வாங்கும் வாங்கினவங்களுக்கு இந்த ரிசல்ட்டு இருக்கணும் அப்படின்னுட்டும் ப்ரேயர் பண்ணுவேன். ப்ளஸ் வந்து அது ஒன்று, ஏன்னா வந்து பாசிட்டிவிட்டி ரொம்ப முக்கியம் இல்லையா அது. அண்ட் வந்து அதுதான் எனக்கு அமௌண்ட் வந்து க்ரிடிட்டட் அப்படின்ட்டு வரும்போது இருக்கக்கூடிய சந்தோஷத்தை விட, லைக் வந்து ஒருத்தவங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுவாங்கல்ல மனசார, அதுதாங்க எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அந்த கிரெடிட்டட் அமௌண்ட் அதெல்லாம் வந்து ஒரு உள்ளுக்குள்ளே அப்படி இன்கம் வரும்போது அவ்வளோ ஃபீல் இருக்கணுவாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியல எந்த அளவுக்குன்ட்டு. பட் எனக்கு அந்த ரிவ்யூ கொடுப்பாங்க இல்லையா, நல்லா இருக்கா அப்படி இருக்கும் எனக்கு. எனிவே எனக்கு த ரொம்ப அந்த ஃபீல் பட்டாம்பூச்சி பறக்கணுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks. நிறைய பேர் ரொம்ப சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. எனிவே ரொம்ப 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 thanks. Love you all. இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். Love you, love you all.
Hello sister, happy birthday sister. Products எல்லாமே நான் ரெகுலராக ஹலோ சிஸ்டர், உங்கள்கிட்ட வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் sister. Twenty days nearly ten to fifteen டேஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் தெரியுது. உங்களோட அந்த ஐ ஐப்ரோ க்ரோத் ஆயில் இருக்கு இல்லையா சிஸ்டர், அது கூட சூப்பராக இருக்குது. முடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்கின் கேர் ஆயிலும் அமேசிங்காக இருக்குது. நைட்டில் தூங்கும் பொழுது அதை நல்லா அப்ளை பண்ணிட்டு படுத்தோம்னா ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்குது சிஸ்டர். ஜென்ஸுங்க வந்து அந்த ஆயில் யூஸ் பண்ணலாமா சிஸ்டர்? நான் அந்த மீசையில் படாத மாதிரி யூஸ் பண்ண சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. எல்லாமே நானும் அதே மாதிரி தான் போட்டிருந்தேன். பட் சூப்பராக இருக்குது. அதுவும் உங்களோட எஸ்பெஷலி உங்களோட ஃபேஷியல் பாம்ஸ் வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டாக கொடுக்குது, நல்லா இருக்குது. என்னோட செகண்ட் ஆர்டர் கொடுக்கலான்னு இருக்கேன் சிஸ்டர். நலுங்கு மாவு நலங்கு மாவு வந்து சூப்பராக இருக்குது. இன்னும் அந்த கிரேப் சோப் வந்து இன்னும் யூஸ் பண்ணல சிஸ்டர். அது இந்த மந்த் எண்டு முடிஞ்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி லிப் ஆயிலு, லிப் பாமு எல்லாமே நல்லாயிருக்கு. லிப் பாம் வந்து கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது. பட் ஆனால் பசங்க ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே ஓகே. இன்னைக்கு.